அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாயை வளர்க்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் நாய் நஜீஸான ஒன்று. நாயை பொறுத்தவரையில் இஸ்லாம் தடுத்த மிக முக்கியமான பிராணிகளில் நாயும் ஒன்று. எப்படி பண்டிகையை இஸ்லாம் தடுத்ததோ அதே போல் நாயையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. இந்த நாயை பொறுத்தவரையில் இந்த நாயை வீட்டில் வளர்ப்பதை கூடுமா அல்லது கூடாதா என்பதில் அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்படுகிறார்கள். கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறார்கள். இந்த ஆதாரத்தை பொறுத்தவரையில், அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு வீட்டுக்கு விருந்துக்காக வேண்டி அழைக்கப்படுகிறார்கள், செல்கிறார்கள். இன்னொரு வீட்டுக்கு அழைக்கப்படுகிறார்கள், செல்லவில்லை. அப்பொழுது கேட்டார்கள், கேட்கப்பட்டது, ஏன் அல்லாஹ்வின் தூதரே அந்த வீட்டுக்கு மாத்திரம் போனீர்கள், இந்த வீட்டுக்கு போகவில்லை? சொன்னார்கள், இன்னஃபி தாரி ஃபுலானின் கல்பன், அவருடைய வீட்டில், இந்த மனிதருடைய வீட்டில் நாய் வளர்க்கப்பட்டிருந்தது, அதனால் நான் போகவில்லை. அப்போ வக்கீல மறு சொல்லப்படுகிறது, வஃபி தாரி ஃபுலானின் ஹிர்ரா, நீங்கள் போன வீட்டுடையவரிடத்தில் பூனை வளர்க்கிறாரே என்று சொன்னதும், அல் ஹிர்ரத்து லைசத் பினஜிஸின், அதாவது அதிலே நஜீஸ் கிடையாது, பூனை நஜிஸான பிராணி அல்ல என்று சொல்லப்பட்ட செய்தியை ஹாக்கிம் என்னும் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பில் வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பொதுவாக பார்க்கும் பொழுது நாய் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நபி அவர்கள் போகவில்லை என்று சொன்னால் அது நஜிஸு, வீட்டிலே வளர்க்கக்கூடாது என்பதை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தியிலே இமாம் ஹாக்கிம் அவர்கள் சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்தாலும் இந்த செய்தியிலே சில குறைபாடுகளும் இருக்கிறது. இந்த செய்திகள் இந்த புத்தகத்தில் மாத்திரம் இல்லாமல் பல கிரந்தங்களில் வருகிறது. அதிகமான செய்திகளில் சில குறைபாடுகளும் சில கருத்து வேற்றுமைகளும், சிலர் சஹீஹ் என்றும் சிலர் லைஃப் என்றும் சொல்கிறார்கள். எனவே பொதுவாக நாயை பற்றி வரக்கூடிய செய்திகள், நாய் பிறருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது, அதே போல் ரஹ்மத்துடைய மலாய்க்காமார்களை தடுக்கக்கூடியது. நபி அவர்கள் சொன்னார்கள், லா ததுகுலுல் மலாய்க்கத பைத்துன் ஃபீஹி கல்புன் வலா சூரா, எந்த வீட்டில் நாயும் உருவப்படமும் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு வானவர்கள் நுழைய மாட்டார்கள். இது தெளிவான ஹதீஸ். இந்த ஹதீஸை வைத்து நாங்கள் சரியாக பார்ப்பதாக இருந்தால் நாயை வீட்டில் வைக்கக்கூடாது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸே தெளிவாக இருக்கிறது. எந்த வீட்டில் நாயும் உருவப்படமும் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு வானவர்கள், ரஹமத்துடைய வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற செய்தி. அதே போல மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியதாக இந்த நாய் இருக்கிறது. அதே போல் இந்த நாய் விருந்தாளிகள் வந்தால் அவைகளை தொந்தரவு கொடுக்கும். மனிதர்களுக்கு மத்தியில் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தும். அது ஷைத்தானுடைய ஊசலாட்டம்தான் நாய் என்றெல்லாம் வரக்கூடிய செய்திகள் பல விடயங்களை இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி என்ற அறிஞர் கூட ஃபத்துல் பாரியுடைய ஷரஹிலே பதிவு செய்கிறார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல் இந்த நாயை பொறுத்தவரையில் நபி அவர்கள் இதை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். சஹீஹுல் முஸ்லிமிலே கூட எங்களுக்கு இந்த ஹதீஸை பார்க்கலாம். அதாவது அலைக்கும் பில் அஸ்வதில் பஹீம் அல்லதி, அதாவது தி நுக்தத்தைனி ஃபஇன்னஹு ஷைத்தான், அது ஷைத்தான் என்றே நபி அவர்கள் சொன்னார்கள். அது நாய் அல்ல, அது ஷைத்தான் என்று சொன்னார்கள். எனவே அதை நீங்கள் கொல்லுங்கள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நாயுடைய எச்சரிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாயை பொறுத்தவரையில் பல ஹதீஸுக்களை பார்க்கலாம், பல இமாம்களுடைய கருத்துக்களை பார்க்கலாம். அதிகமானவர்கள் அந்த நாயை கூடாது வளர்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரே கருத்தில் தான் சொல்கிறார்கள். என்றாலும் வேட்டைக்காக வேண்டி, அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி நாயை ஒரு இடத்தில் கட்டி வைக்கலாம். வீட்டிலே வளர்க்கக்கூடாது, அதை ஒரு இடத்திலே கட்டி வைக்கலாம். எங்களுடைய தோட்டத்துகளுக்கு பாதுகாப்பாக நாயை கட்டி வைக்கலாம் என்று பல அறிஞர்கள் கருத்து சொல்கிறார்கள். இப்னு குதாமா போன்ற அறிஞர்களும் அந்த விடயத்தை சொல்கிறார்கள் என்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அவர்களுடைய முகுனி என்ற கிரந்தத்தில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் ஷாஃபி மதுஹபுக்குரியவர்கள் 40 அடி அல்லது ஓரளவு தூரத்தை சொல்லி இதற்கு அப்பாற்பட்ட முறையில் தான் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். எனவே வீட்டுச் சூழலிலே நாய் வளர்க்கப்படக்கூடாது, நாய் வளர்க்கப்பட்டால் ரஹமத்துடைய மலாய்க்காமார்கள் வரமாட்டார்கள் என்பது ஹதீஸ். எனவே இந்த ஹதீஸ் தான் எங்களுக்கு முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டும். வேட்டை என்பது பாதுகாப்பு என்பது வேறு, முதலிலே ஹதீஸுக்கு தான் முக்கியத்துவம். எனவே அந்த இடத்துக்கு வானவர்கள் வர வேண்டுமென்றால் வீட்டு சூழலில் இருக்கக்கூடாது. தோட்டத்துகளில் இருப்பதா அல்லது கூடாதா என்பதை பொறுத்தவரையில் அது ஒவ்வொருவருடைய சூழ்நிலையையும் பொறுத்து. ஒருவருடைய தோட்டமாக இருந்து அந்த தோட்டத்தில் பாதுகாப்புக்காக நாய் ஒன்றை கெட்டி வைப்பதாக இருந்தால் அது வேறு விடயம். ஆனால் வீட்டுச் சூழலில் வளர்க்கப்படக்கூடாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.